இப்போ நாம் பார்க்க போகிறது பயிற்சி 1.1 ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? பின்வருவனவற்றில் எவை கணங்கள் ஆகும்? 4 சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன கேட்டிருக்காங்க? எது கணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல சம் பார்க்கறதுக்கு முன்னாடி கணம்னா என்னென்னு பார்க்கலாமா? கணன்றது பார்த்திங்கன்னா நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பை தான் கணம்னு சொல்லுவோம் நம்ம. அப்போது இங்கே 1 முதல் 100 வரையுள்ள பகா எண்களின் தொகுப்பு. அப்போது 1லேருந்து 100 வரைக்கும் இருக்கிற எல்லா பகா எண்ணும் தான் நம்ம எடுப்போம் தொகுப்பாக. அப்போ இது எப்படி இருக்குது நமக்கு? கணம். அப்போது ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் எழுதி இதுக்கு நேராக கணம். எல்லாமே அவங்க கொடுத்துருக்கிறதுக்குள்ளே அடங்கணும். அப்படி அடங்குச்சுன்னா அது கணம். அப்படி அது உள்ளே அடங்கலை அப்படின்ற பட்சத்தில் அது கணம் கிடையாது. அடுத்து ரெண்டாவது சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? இந்தியாவில் உள்ள செல்வந்தர்களின் தொகுப்பு. என்ன கொடுத்துட்டாங்க? இந்தியாவில் உள்ள செல்வந்தர்கள் மீன்ஸ் பணக்காரர்கள். அப்போ பணக்காரர்கள் தொகுப்புன்னும் போது இந்தியாவில் ஏழைகள் தான் இருக்காங்க. ஆனால் ஏழைகள் இங்கே மென்ஷன் பண்ணலை, செல்வந்தர்கள் பணக்காரர்கள் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது இது கணம் கிடையாது. இப்போ என்ன எழுதலாம்? கணம் அல்ல. சரிங்களா? அடுத்து இந்தியாவில் உள்ள ஆறுகளின் தொகுப்பு. இப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆறையுமே இதில் மென்ஷன் பண்ணிட்டாங்க, இந்தியாவில் உள்ள ஆறுகளின் தொகுப்புன்னுட்டு. அப்போது இது கணம். இப்போது ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்கள். வளைகோல் பந்தாட்டத்தை நன்றாக விளையாடும் வீரர்களின் தொகுப்பு. அப்போ என்ன சொல்கிறாங்க அவங்க? வளைகோல் பந்தாட்டத்தில் விளையாடுறாங்க. அப்போ நன்றாக விளையாடும் வீரர்கள்னால் அப்போது நன்றாக விளையாடும் வீரர்களை மட்டும் இங்கே மென்ஷன் பண்ணணும் போது மற்றவங்கெல்லாம் நல்லா விளையாடலையா, நல்லா படிக்கிறவங்க படிக்காதவங்க, பாகுபாடு இந்த மாதிரி விளையாட்டுத்துலேயோ படிப்புலேயோ வரக்கூடாது. அப்போது இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது வந்து நமக்கு கணம் கிடையாது, கணம் அல்ல. சரிங்களா? நல்லா விளையாடுறவங்களை மட்டும் மென்ஷன் பண்ணுங்கன்னு சொன்னால் அப்போ மற்றவங்கள நல்லா விளையாடாதவங்க கிடையாது, எல்லாமே வீரர்கள் தான் விளையாடும் போது. சரிங்களா? இப்போ கணம் அல்லன்னு எடுத்து எழுதிக்கோங்க.